முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் ஜனாதிபதி உறுதியாக கூறியதாக ராஜித தகவல். ராஜபக்ஷக்கள் எவரும் அடிபணிய தயாரில்லை, ரணிலிடம் அதிருப்தியை வெளியிட்ட பசில். கொழும்பு வைத்தியசாலையில் நிலவும் பாரிய பிரச்சினை, நோயாளர்கள் பாதிப்பு. மாணவியை கடத்தி கூட்டு பாலியல் செய்த ஐந்து நபர்கள் காதலனை காணச் சென்ற போது சம்பவம். மன்னாரில் மர்மம், அடுத்தடுத்து மடியும் உயிர்கள், அச்சத்தில் மக்கள். இலங்கையின் திறமைசாலிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் நைன்டி நைன் எக்ஸ் நிறுவனம்.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ்.
உரிய வகையில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என்றும் சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் தேர்தலை ஒத்திவைக்கும் எவ்வித எண்ணமும் தன்னிடம் இல்லை என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்னிடம் உறுதியாக கூறினார் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்தார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் கருத்து வெளியிட்டுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் ஜனாதிபதியிடம் வினவினேன். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்கும் எவ்வித திட்டமும் இல்லை என்றும் தேர்தல் உரிய வகையில் நடத்தப்படும் என்றும் ஜனாதிபதி உறுதியளித்தார். அடுத்தது ஜனாதிபதியின் பதவிக்காலம் நீடிப்பு பற்றியும் தகவல்கள் வெளியாகின. அது பற்றியும் வினவினேன். அவ்வாறு எந்தவித திட்டமும் இல்லை என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். வெற்றியோ தோல்வியோ நிச்சயம் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும். தேர்தலில் யாருக்கு வாக்களிப்பது என்பது தொடர்பில் பெரும்பாலானவர்கள் இன்னும் தீர்மானம் எடுக்கவில்லை என்றார். மேலும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக எட்டாயிரம் உள்ளூர் கண்காணிப்பாளர்களை ஈடுபடுத்த திட்டமிட்டுள்ளதாக பெப்ரல் அமைப்பின் பணிப்பாளர் நாயகம் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். அத்துடன் ஆசிய தேர்தல் கண்காணிப்பு வலையமைப்பை சேர்ந்த கணக்கெடுப்பு குழுக்களை கொண்டுவர நடவடிக்கை எடுத்து வருவதாக அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான முன் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பொதுநலவாய நாடுகளின் சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு குழுக்கள் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளனர் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் பெப்ரல் அமைப்பினால் தற்போது தயாரிக்கப்பட்டுள்ள விஞ்ஞாபனத்திற்கு சில அரசியல் கட்சிகள் இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் ரோஹன ஹெட்டியாராச்சி குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கூட்டணி அமைக்க தயாராகும் ராஜபக்ஷக்கள் இல்லாத புதிய அரசியல் கட்சி தொடர்பில் Sri Lanka பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பெசில் ராஜபக்ஷ அதிருப்தி வெளியிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுடனான விசேட சந்திப்பின் போதே இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மையில் ராஜபக்ஷர்கள் இல்லாத மொட்டு கட்சியினர் சிலர் கூட்டணி அமைப்பது தொடர்பில் பிரசன்ன ரணதுங்க மற்றும் ரணில் விக்ரமசிங்க இடையே விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டது. குறித்த கூட்டணி சார்ந்த எந்தவொரு நிகழ்வுகளிலும் ராஜபக்சர்களை இணைத்துக் கொள்வதில்லை என பிரசன்ன ரணதுங்க ரணில் விக்ரமசிங்கவிடம் எடுத்துரைத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இது தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் பெசில் ராஜபக்ஷ இடையிலான சந்திப்பில் விவாதிக்கப்பட்டுள்ளது. பிரசன்ன ரணதுங்க உள்ளிட்ட மொட்டு கட்சியின் கூட்டத்தில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் Sri Lanka சுதந்திர கட்சியின் சில அங்கத்தவர்கள் கலந்து கொண்டதாகவும் இந்த செயற்பாடானது திருப்திகரமானதாக அமையவில்லை என பெசில் ராஜபக்ஷ எடுத்துரைத்துள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதியுடனான சந்திப்பானது அவர் விடுத்த அழைப்பின் பேரிலேயே முன்னெடுக்கப்பட்டதாகவும் ராஜபக்சர்கள் எவருக்கும் அடிபணிய தயாரில்லை எனவும் பெசில் ராஜபக்ஷ இதன்போது குறிப்பிட்டுள்ளார். மேலும் மொட்டு கட்சியினரையோ வேறு கட்சியினரையோ இணைத்துக் கொள்வது ஜனாதிபதியின் தனிப்பட்ட அரசியல் முயற்சியாக இருந்தாலும் ராஜபக்சர்கள் இல்லாத எந்த ஒரு கூட்டணிக்கும் ஆதரவளிக்கப் போவதில்லை என பெசில் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தாதியர்களின் பற்றாக்குறையால் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் நோயாளர் பராமரிப்பு சேவைகளை பேணுவதில் பாரிய பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் மன்றத்தின் தலைவரும் வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளருமான வைத்தியர் ருஷான் பெல்லானா தெரிவித்துள்ளார். அதன்படி நோயாளர் பராமரிப்பு சேவைகளுக்கு பயன்படுத்தப்படும் தாதியர் சேவைகள் இன்மை தொடர்பிலும் பத்து வருடங்களாக அந்த சேவைகளுக்கான பயிற்சி மற்றும் பதவி உயர்வுகள் இன்மையும் இந்த சேவை பிரச்சினைகளை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்த குறைபாடுகள் காரணமாக வெளி வைத்தியசாலைகளில் இருந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுவதற்காக மாற்றப்பட்டு வெளியில் இருந்து சிகிச்சை பெற வரும் ஆயிரக்கணக்கான நோயாளர்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சுமார் நானூறு செவிலியர்கள் மற்றும் சுமார் ஐநூறு வைத்தியர்களுக்கான பற்றாக்குறை உள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
குற்றம் நடந்தது என்ன?
ஹங்வெல்ல எம்புல்கம பிரதேசத்தில் பதினாறு வயதுடைய பாடசாலை மாணவியை கூட்டு பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக நுகேகொட போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவத்தில் ஐந்து இளைஞர்கள் ஈடுபட்டிருந்ததாகவும் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளதாகவும் மேலும் தெரிவித்துள்ளனர். கூட்டு பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட மாணவி நேற்றைய தினம் தனது காதலனை சந்தித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
மோட்டார் சைக்கிளில் வந்த ஐந்து இளைஞர்கள் மாணவியை பலாத்காரமாக ஏற்றிச் சென்று பாழடைந்த கட்டிடம் ஒன்றினுள் வைத்தே கூட்டு பாலியல் துஷ்பிரயோகம் மேற்கொண்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொஸ்கம பகுதியைச் சேர்ந்த மாணவியொருவரே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள போலீசார் சம்பவம் தொடர்பில் ஏனைய இளைஞர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட சிறுமி போலீசாரிடம் வழங்கிய வாக்குமூலத்தில் கூட்டு பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வாகன பதிவற்ற மோட்டார் சைக்கிளுடனும் ஐந்து வாள்களுடனும் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண நகர் பகுதியில் சுற்றுக்காவல் பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அணியினர் வீதியில் சந்தேகத்திற்கு இடமான முறையில் மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற நவாலி பகுதியைச் சேர்ந்த இளைஞனை சந்தேகத்தில் வழிமறித்து சோதனையிட்டுள்ளனர். அதன்போது குறித்த மோட்டார் சைக்கிளுக்கு வாகன பதிவு மேற்கொள்ளப்படாது பதிவின்றி மோட்டார் சைக்கிள் காணப்பட்டமையால் இளைஞனை கைது செய்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்தனர். விசாரணைகளின் அடிப்படையில் இளைஞனின் வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐந்து வாள்களையும் போலீசார் கைப்பற்றினர். இளைஞனை தொடர்ந்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மன்னார் உப்புக்குளம் நளவன்வாடி பகுதியில் வீட்டு வளர்ப்பு நாய்கள் தொடர்ச்சியாக மர்மமான முறையில் உயிரிழந்து வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இச்சம்பவமானது கடந்த சில தினங்களாக நடைபெற்று வருவதாக அப்பகுதி மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ள பிரதேச மக்கள், மிகவும் ஆரோக்கியமாக அனைத்து தடுப்பூசிகளும் போடப்பட்டு கிரமமான முறையில் பராமரிக்கப்பட்டு வந்த நாய்கள் திடீரென இறப்பது தங்களுக்கு வேதனை அளிப்பதாகவும் தெரிவித்தனர். குறித்த நாய்கள் வீட்டில் இருந்து வெளியில் சென்ற நிலையிலேயே குறித்த சம்பவம் இடம்பெற்று வருகின்றது. இதுவரை எட்டு நாய்கள் இவ்வாறு உயிரிழந்த நிலையில் மேலும் மூன்று நாய்களின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் குறித்த நாய்களுக்கு அப்பகுதியில் யாரோ நஞ்சு கலந்த உணவை வழங்கியிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கின்றனர்.
நேற்று மதியம் நான் சோறு வந்து சாப்பிட்டேன் நாய். பிறகு இரவு வந்து படுக்க வரையில்லை. அப்போ நான் வெளி எங்கேயோ போயிட்டு போலேன்னு நான் அதை கவனிக்கையில் விட்டுட்டேன். விடிய வந்து பக்கத்து வீட்டுக்காராக்கள் சொன்னாங்க, உங்களோட நாய் செத்து கிடக்குண்டு. அப்போ நான் கதவை திறந்து போய் பார்க்க ஓலைக்கு மேலே கிடக்கு செத்து ஊதி.
இந்நிலையில் நாய்கள் மாத்திரமின்றி காகங்கள் மற்றும் கோழிகளும் உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகின்றது. இச்சம்பவம் குறித்து உரிய அதிகாரிகள் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என நாய்களின் உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
சர்வதேச மென்பொருள் வடிவமைப்பு பொறியியல் நிறுவனமான நைன்டி நைன் எக்ஸ் கொழும்பு மூன்றில் அமைந்துள்ள தனது அலுவலக வளாகத்தில் உயர்மட்ட அதிகாரிகள் கலந்து கொண்ட வட்டமேசை கலந்துரையாடல் நிகழ்வொன்றை நடாத்தியது. இந்த கலந்துரையாடல் ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் வளர்ச்சிக்கு தயாராக உள்ளது என்ற தலைப்பில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் நோர்வே, போர்த்துகல், பிரேசில் மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளில் இருந்து நைன்டி நைன் எக்ஸின் தொழில்துறை தலைவர்களை இந்த மாநாடு ஒன்று திரட்டியதுடன் முன்னோக்கு சிந்தனை கொண்ட சர்வதேச தொழில்நுட்ப முன்னிலை நிறுவனம் என்ற வகையில் நைன்டி நைன் எக்ஸின் வளர்ச்சி தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டது. இந்த கலந்துரையாடல் நிகழ்வின் போது நைன்டி நைன் எக்ஸ் டெக்னாலஜியின் பிரதம நிறைவேற்று அதிகாரி ஹசித் யக்கஹவிட்ட இலங்கையில் நிறுவனம் தற்போது மேற்கொண்டு வருகின்ற முதலீடுகளை சுட்டிக்காட்டியதுடன் இப்பிராந்தியத்தில் கிடைக்கின்ற திறமைசாலிகள் மற்றும் ஆற்றல்களின் ஆழத்தையும் வலியுறுத்தி கருத்து வெளியிட்டார்.
How such a uh, international presence would help Sri Lanka as a country and what can other companies in the region can learn from the journey we had taken so far. So uh, thank you very much uh, for uh, being a part of the session today.
எமது குழுமத்தின் உள்ளே காணப்படும் திறன்கள், தகுதிகள் மற்றும் அனுபவம் ஆகியன எமது சேவைகளை புதிய சந்தைகளுக்கு விஸ்தரித்து எமது சேவைகளின் வரம்பையும் விரிவாக்குவதற்கு எமக்கு இடமளிக்கும். எமது சந்தைகளில் மிகவும் போட்டி நிலவுகின்றமைக்கு மத்தியிலும் எமது வாடிக்கையாளர்களுக்கு நாம் வழங்கும் ஆற்றல்கள் மற்றும் கருவிகள் மூலமாக எமது மதிப்பு கூட்டலை நாம் தொடர்ந்து மேம்படுத்துவோம் என்று குறிப்பிட்டார். நோர்வே நைன்டி நைன் எக்ஸ் குழுமத்தின் குழும பிரதம நிறைவேற்று அதிகாரி ஆட் ஸ்வியர் ஆஸ்லி நிறுவனத்தின் வளர்ச்சி பயணத்தை பிரதிபலிக்கும் வகையில் கருத்து வெளியிட்டார்.
Happening as well now. The opportunity we have is, yes, we want to do more uh, business in the Nordics, but also uh, in Europe.
பூகோளவியல் ரீதியாக எமது பிரசன்னத்தின் விஸ்தரிப்பானது பரந்த அளவில் திறமைசாலிகளை எட்டி உலகளவில் எமது வாடிக்கையாளர்களுடன் வலுவான உறவு முறைகளை வளர்ப்பதற்கு எமக்கு இடமளிக்கும். குறிப்பாக இலங்கையின் திறமைசாலிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். இலங்கையின் சில பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவ மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும், கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டரிலும் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக போரை தொடுத்தால் இஸ்ரேலின் எந்த இடமும் விட்டு வைக்கப்பட மாட்டாது என்று எச்சரித்த ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா இஸ்ரேலுக்கு விமான நிலையத்தை வழங்கினால் சைப்ரஸ் நாடும் இலக்கு வைக்கப்படும் என்று கண்டித்தார். நாம் மோசமான நிலைக்கு தயாராகி வருகிறோம் என்பது எதிரிக்கு தெரியும் என்பதோடு எமது ராக்கெட்டுகள் எந்த இடத்தையும் விட்டு வைக்காது என்று கடந்த புதன்கிழமை தொலைக்காட்சியில் உரையாற்றிய நஸ்ரல்லா குறிப்பிட்டார். இஸ்ரேல் எம்மை நிலம், கடல் மற்றும் வான் மார்க்கமாக எதிர்பார்க்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். லெபனானில் முழு அளவில் போர் ஒன்றை நெருங்கியிருப்பதாக இஸ்ரேல் அறிவித்த நிலையிலேயே நஸ்ரல்லாவின் இந்த எச்சரிக்கை வெளியாகியுள்ளது. கடந்த அக்டோபர் ஏழாம் திகதி காசாவில் போர் வெடித்தது தொடக்கம் இஸ்ரேல் மற்றும் லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பு பரஸ்பரம் தாக்குதல்களை நடத்தி வருவதோடு அண்மைய நாட்களில் பதற்றம் தீவிரமடைந்துள்ளது. தஜிகிஸ்தான் நாட்டில் பெண்கள் ஹிஜாப் அணிய தடை மற்றும் முக்கிய பண்டிகைகள் கொண்டாட தடை என பல்வேறு சட்டமூலங்களுக்கு அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. தடையை மீறி பெண்கள் ஹிஜாப் அணிந்தால் இலங்கை மதிப்பில் பதினெட்டு லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. அரசின் இந்த புதிய சட்டங்களை மீறினால் அரசு அதிகாரிகளுக்கு பத்து லட்சமும் மத தலைவர்களுக்கு பதினெட்டு லட்சமும் அபராதம் விதிக்கப்படும் எனவும் அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. கருக்கலைப்பு சட்டத்திற்கு அனுமதி வழங்கி ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் அமைச்சரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறிப்பாக பாலியல் துஷ்பிரயோக சம்பவங்களில் பாதிக்கப்பட்ட பெண்கள் கருக்கலைப்பு செய்து கொள்ள அனுமதி அளிக்கும் சட்டத்திற்கு ஐக்கிய நாடுகள் அரபு ராஜ்யத்தின் அமைச்சரவை ஒப்புதல் அளித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பாலியல் துஷ்பிரயோக சம்பவம் தொடர்பாக உடனடியாக முறைப்பாடு செய்ய வேண்டும் எனவும் கர்ப்பமாகி நூற்றி இருபது நாட்களுக்குள் கருக்கலைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் இந்த சட்டம் கூறுகிறது. கட்டாய பாலியல் உறவுக்கு ஆளாகி கர்ப்பமான பெண்கள் மற்றும் குடும்ப உறுப்பினரால் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டு கர்ப்பமான பெண்கள் ஆகியோருக்கும் இந்த சட்டம் பொருந்தும் என கூறப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் ஜூலை நான்காம் திகதி நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் போட்டியிட ஏ ஐ அல்லது செயற்கை நுண்ணறிவு வேட்பாளர் ஒருவருக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. ஏ ஐ வேட்பாளர் தேர்தலில் போட்டியிடுவது இதுவே முதல் முறை என்று வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இவ்வாறு ஐம்பத்தொன்பது வயதான ஸ்டீவ் எண்டகோட் என்ற தொழிலதிபர் ஏ ஐ தொழில்நுட்பத்தின் மூலம் தன்னை வேட்பாளராக அறிமுகப்படுத்தியுள்ளார். அவர் சுயேட்சை வேட்பாளராக தேர்தலில் போட்டியிட உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஸ்டீவ் எண்டகாட் தன்னை பற்றிய ஏ ஐ உருவாக்கிய படங்களை பயன்படுத்தி சமூக ஊடகங்களில் பிரச்சாரம் செய்து வருகிறார். இந்த வேட்பாளர் ஏ ஐ ஸ்டீவ் என்று அழைக்கப்படுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எவ்வாறாயினும் ஏ ஐ ஸ்டீவ் தேர்தலில் வெற்றி பெற்றால் ஏ ஐ அல்ல ஸ்டீவ் எண்டகோட் தான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்று பிரிட்டிஷ் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் அந்நாட்டு அரசாங்கம் பிரித்தானிய பொது தேர்தலுக்கு மேலும் ஏ ஐ வேட்பாளர்களை நியமிக்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.